அதே போல் எடப்பாடியார் எடுத்துக்கிட்டால் இந்த நீட்டு தேர்வை வந்து கொண்டு வந்ததே வந்து அன்றைக்கு பாரதிய ஜனதா காங்கிரஸ் கூட்டணியில், அன்னைக்கு காங்கிரஸ் கூட்டணியில் இருந்த திமுகவும் காங்கிரஸும் கூட்டணி ஆச்சு. அப்போ அதில் வந்து மந்திரியாக இருந்தவர் வந்து திமுகவை சேர்ந்த சுகாதாரத்துறை இணையமைச்சர் வந்து காந்தி காந்திராஜனா காந்தி செல்வன் அவர் இருந்தார். அவங்க தான் அந்த நீட்டை கொண்டு வந்தாங்க. அந்த நீட்டை கொண்டு வந்து மூணு வருஷம் கழித்து நாலு வருஷம் கழித்து தான் அது கோர்ட்டு வரைக்கும் போய் கோர்ட்லேயும் நீட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில். அந்த கோர்ட்டில் போய் வாதாடினது யாருன்னு கேட்டால் காங்கிரஸ் சிதம்பரம், முன்னாள் நிதியமைச்சர், அவருடைய மனைவி நளினி சிதம்பரம், அந்த அம்மா தான் போராடி அந்த நீட்டை பெற்றுக் கொடுத்தாங்க. இதுக்கெல்லாம் காரணம், இந்த நீட்டு வருவதுக்கு காரணமே திமுக காங்கிரஸ். ஆனால் அவங்க இப்போ நீட்டை ஒழிப்போம்னு சொல்கிறாங்க. இது இந்த இதெல்லாம் இருக்கவனெல்லாம் பைத்தியக்கார பயலாக ஆகிற விஷயம் இது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். இந்த நீட்டை கொண்டு வந்து அவங்க தான் நீட்டை ஒழிக்க போகிறோம்னு சொல்லி ஐநூற்றி இருபத்தி நாலு வாக்குறுதிகளை எங்கள்கிட்ட வந்து ரகசியம் இருக்குது, நான் வந்த உடனே முத கையெழுத்து போடுவோம்னு சொல்லிட்டு இந்த உதயநிதி ஸ்டாலின் ஊர் ஊரா கையெழுத்து வாங்கினான். ஒரே கையெழுத்தில் ரத்து பண்ணணும்னு சொல்லி போட்டு எல்லா பக்கமும் கையெழுத்து வாங்கி நாங்கள் நீட்டை ஒழிக்கிறதுக்கு நாங்கள் இது பண்ணணும்னு சொன்னோம்.